Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருங்கல் தேங்காய் பட்டணம் ரோடு தொழிக்கோடு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தான் உள்ளே வரணும். பெரிய ஒரு காங்கிரீட் ரோட்டு பாதை. பக்கத்தில் எல்லா இடம் வீடு தான் இருக்குது. எல்லா இடம் வீடு தான் இருக்குது. வீடுகள் நல்ல நல்ல நெருங்கின இடம். இதில் நமக்கு வந்துட்டு 16 சென்ட் விலைக்கு இருக்குது. இடத்த பார்த்துருங்க, ஃப்ரண்டேஜ் பெரிய கேட்டோடு இருக்குது. இடத்த உள்பக்கம் போவோம். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா மதில் சுவரெல்லாம் நம்மளோட மதில் சுவர் தான். நல்ல ஒரு வீடு வைக்க ஒரு ஏற்ற இடம். இடத்துல பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு 6-7 தென்னை மரம், ஒரு 6, 7, 8 தென்னை மரம் நிற்கிது. அவ்வளோதான். இல்லாத பம்பு செட்டு எல்லாமே உண்டு. வீடு வைக்க நல்ல அருமையான இடம். ஏன்னா மொத்தம் வீடு நெருங்கின இடம். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. நாம் இப்போ முதல்ல பார்த்தது ஒரு சைடு பாதை. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பாதை. இதுவும் காங்கிரீட் ரோடு தான். இங்கே நெருங்கின இடத்துல வீடு தான். எல்லா இடமும் வீடு தான். இதுலேருந்து ரோட்டு மெயின் ரோட்டுக்கு ஒரு 100 மீட்டர் தான் போகணும். பெரிய காங்கிரீட் ரோட்டு பாதை. கிழக்கு பக்கம் பார்த்தாலும் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். மொத்த இடம் மதில் சுவர் கட்டி தான் விட்டுருக்காங்க. இந்த 16 சென்ட் இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ஆனால் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேராக வரும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. 16 சென்ட் இடத்துக்கு அவங்க சென்ட்டுக்கு வந்து 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.